Hello cinema lovers, crazy fans and cool kids. இது GHANA CRITIQUES, நான் உங்கள் கானப்பிரியா. ஸோ இன்றைக்கி எந்த படத்தை நம்ம பிரித்து மேய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளம் டைரக்ஷனில் கவின், கீதா கைலாசம், லால், அதித்தி, பிரீத்தின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்டார் காஸ்டிங் உள்ள இப்போ ரீசண்டாக சினிமா தேட்டரில் ரிலீஸ் ஆகி வேறு லெவலில் ஓடிட்டுருக்கிற ஸ்டார் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூவியோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன டேலேருந்து கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போயிடணுப்பா அப்படின்னு நினச்சேன். பட் போக முடியல. இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தேன். பார்த்து முடித்ததுக்கப்புறம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு லெவல் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனதால் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. அதுக்குன்னு இது ரொம்ப மொக்க படமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. இது ஒரு டீசெண்டான மேக்கிங் தான். ட்ரெய்லர்லேயே தெரிஞ்சு போச்சு, பேஷனேட்டாக இருக்கிற ஒரு பையன் அண்ட் அவனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற அப்பா, இவங்களை சுற்றி தான் அந்த கதை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுதானே நம்ம படத்தில் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் படத்தில் அந்த எசன்ஸ் வந்து குறைஞ்சி போய் ஏதோ வா எசன்ஸில் வாட்டர் அள்ளி கொட்டி இந்தாங்க குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுதான் இந்த படத்தில் இருக்கிற ஒரு மேஜரான சிக்கலே. இந்த படத்தில் எனக்கு ரொம்பவே பிடிச்ச முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கவின் தான். எஸ், கவின் வேறு லெவல் ஆக்டிங்கை வந்து இந்த மூவியில் நம்ம பார்க்கலாம். இதை ஏன் சொல்கிறேன்னா, டாடா இந்த மாதிரி இதுக்கு ப்ரீவியஸாக நடித்த படங்கள்லேயும் சூப்பராக தான் நடிச்சிருந்தார். பட் இதில் பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், நடிக்க தெரியாமல் நடிக்கிறதுன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், அண்ட் பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் லைக் ஒரு ஒரு லைஃப் டோன்லேயும் ஒரு ஒரு லைஃப் ஸ்டேஜஸ்லேயும் லைக் காலேஜ் ஸ்டூடெண்ட்லேருந்து ஒரு ஹஸ்பண்ட் ஆகிற ஸ்டேஜ் வரைக்குமே நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது லைஃப்பில். அண்ட் அதை ரொம்ப அழகாகவே அவரோட பாடி மூலயமாவே வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி காட்டியிருக்க விதமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட எஃபர்ட்ஸ் வந்து போட்டிருக்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ இது வந்து greatest plus of this particular Star movie அப்படின்னே சொல்வேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கவின்க்கு ஈக்குவலாகவே லால் அண்ட் கீதா கைலாசம் ரெண்டு பேருமே அட்டகாசமாக நடிச்சிருக்காங்க. கூடவே மாறன், அதுக்கப்புறம் நக்கலைட்ஸில் வருவாங்க இல்லையா, லைக் அவங்க வந்து கவினோட அக்கா கேரக்டர் பண்ணிருக்காங்க, அவங்களா இருக்கட்டும், அண்ட் லவ்வராக வர பிரீத்தி கேரக்டர், இவங்கெல்லாம் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. அண்ட் கவினோட ஒய்ஃபாக போர்ட்ரே பண்ணியிருக்கிற அதித்தி அவங்க வந்துட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் what is this அப்படின்னு நமக்கு தோணினாலும் போக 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 நமக்கு அதுவே பழகிடுச்சு. ஸோ காஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டீசெண்டான கேஸ்டிங் தான். அண்ட் அவங்களும் ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ இது இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு ப்ளஸ்.
ஸோ செகண்ட்லி எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயலாக்ஸ். நிறைய பவர்ஃபுல் அண்ட் மோட்டிவேட்டிங் டயலாக்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு நமக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு அப்படி டயலாக்ஸ்லாம் வந்து ஹல்வா மாதிரி இருக்குது. ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. பல டயலாக்ஸ்க்கெலாம் வந்து நாங்களே வந்து எழுந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரியான டயலாக்ஸ்லாம் இதில் நிறையாவே இருக்குது. ஸோ செகண்ட்லி எனக்கு இந்த டயலாக்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் தேர்டு வந்து யுவன் மியூசிக் தான். So Yuvan Shankar Raja is back அப்படின்னு சொல்கிற அளவுக்கு படம் ஆரம்பித்ததுலேருந்து எண்டு வரைக்கும் அந்த பிஜிஎம்லாம் பட்டே கிளப்பிட்டாரு. வேறு லெவலில் இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்தது, பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் சாங்ஸ் ஆல்சோ லைக் அடிக்கடி என்னடா தொட்டதுக்கெல்லாம் சாங்ஸு அப்படின்ற மாதிரி நமக்கு ஃபீல் பண்ணாலுமே சாங்ஸ் எல்லாம் கேட்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஆ ஓகேப்பா ஹீஸ் பேக் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் ரொம்ப ஆஹா ஓஹோ இல்லை அப்படின்னாலுமே சாங்ஸ் அண்ட் பிஜிஎம்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்து இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் பார்க்குறேன். அண்ட் ஃபைனலி இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபி அண்ட் ஆர்ட் ஒர்க். இது ரெண்டுமே வந்து ட்ரைலர் பார்க்கும்போதே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு, சூப்பராக இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் படத்துலேயும் வந்துட்டு நம்மளை வந்து டிசப்பாயிண்ட் பண்ணல. அதே அளவுக்கு அந்த சினிமாட்டோகிராஃபி அண்ட் இந்த ஆர்ட் ஒர்க்லாம் வந்து ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருந்தாங்க. அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி காஸ்டியூம்ஸும் வந்து அவங்க போட்டிருந்தாங்க. காஸ்டியூம்ஸ், மேக்கப் எல்லாமே வந்துட்டு it's okay, நல்லா இருக்குப்பா அப்படின்ற ஒரு ஃபீல் தான் நமக்கு கொடுத்துச்சு. இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நான் சொல்லிட்டேன். அண்ட் என்னை டிசப்பாயிண்ட் பண்ண விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, பேஷனுக்காக ஓடுற ஒரு கேரக்டர் இந்த கலை, அவனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற அப்பா கேரக்டர், இதுதான் நம்ம ட்ரெய்லரில் பார்த்துட்டு போய் உட்காந்துருப்போம் இல்லையா. பட் ஆனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலை ரொம்ப பேஷனேட்டாக தான் இருக்கான். அவன் அதுக்காக வந்துட்டு என்னோடய ட்ரீம் இதுதான், அதை நான் நோக்கி போகிறேன் போகிறேன்னு ஓடுறான் தான், அது எல்லாமே ரைட்டு தான். பட் அவனோட எஃபர்ட்ஸை விட அவன் ஒவ்வொரு வாட்டியும் போயிட்டு நான் நடிகனாக போகிறேன்னு ஒரு ஒரு எஃபர்ட் எடுக்கும்போது அதில் ஃபெயிலியர் ஆகி துவண்டு போய் திருப்பி வரும்போது அந்த சுற்றி உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி இவங்களை ட்ரீட் பண்ணுறாங்க, அந்த கலைன்ற கேரக்டரை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அவனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, இப்படி தான் வந்து அந்த கதை இருக்கே தவிர ஒவ்வொரு வாட்டியும் அவன் போவான், ஃபெயிலியர் ஆகிட்டு வருவான், போவான், ஃபெயிலியர் ஆகிட்டு வருவான். அப்போது அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, போவான், ஃபெயிலியர் ஆகிட்டு வருவான், ஃபேமிலி உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியே போகிறனால அவன் அங்கே போய் அந்த இடத்துல அவன் என்ன கஷ்டப்படுறான், அந்த ஒரு பேஷன் நோக்கி போகிற இடத்துல அதுக்காக அவன் அங்கே என்னெல்லாம் கஷ்டப்பட்டான் அப்படின்றது வந்து பார்க்கும்போது அதோட வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இங்கே வந்து இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ், இந்த கலைன்ற கேரக்டரை சுற்றி இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் லவ்வராக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும், இவங்களோட எஃபர்ட்ஸ் தான் வந்துட்டு அடிக்கடி காட்டுறாங்க. இவன் இப்படி இருக்கான், அவனை சுற்றி இப்படி இருக்கான்றது அடிக்கடி காட்டுறனால இவனோட எஃபர்ட்ஸ் வந்து அந்தளவுக்கு நமக்கு வந்து கன்வே ஆகாமலே போயிடுது. ஸோ அவன் மேலே அந்த எம்பத்தட்டிக் ஃபீல் வந்து ரொம்ப கம்மியாயிடுது. ஸோ ஃபைனலாக படம் முடியும் போது அப்பாடா இவ்வளோ கஷ்டப்பட்டான், அவனுக்கான ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு எண்டு கிடச்சிச்சுப்பா அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதுதான் எனக்கு இந்த படத்தில் ஒரு மேஜர் டிசப்பாயின்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து லவ் சீக்வன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த லவ் சீக்வன்ஸை அப்படியே அலேக்காக கட் பண்ணி தூக்கி அந்த சைடு போட்டால் கூட அந்த அளவுக்கு எந்த ஒரு இம்பேக்ட்டும் வந்து இந்த படம் வந்து க்ரியேட்டே பண்ணாது. அந்த மாதிரி தான் வந்து இதோட ஸ்க்ரீன் பிளேலாம் இருக்குது. எஸ்பெஷலி சொல்லணும்னா அந்த ஸ்க்ரீன் பிளேயில் இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்ஸு. அப்படி அப்படியே சீன்ஸ் எல்லாம் கட் ஆகிடுது. ஏன்னா இதில் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா ஒர்க் ஷாப்புக்கு அந்த கலைன்ற கேரக்டர் போகிறான். அங்கே போனதுக்கப்புறம் அவனுக்கு அங்கே ஒரு டிசப்பாயிண்ட் நட டிசப்பாயின்மெண்ட் நடக்குது, ஃபெயிலியர் ஆகுறான், தோண்டு போய் வரான், அப்புறம் சில விஷயங்கள் நடக்குது. இதெல்லாம் வந்துட்டு ச்சே அப்படின்னு நம்ம வந்து அப்படியே ஃபீல் ஆகிறதுக்குள்ளே, ச்சே என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு ஃபீல் ஆகிறதுக்குள்ளே அடுத்த செகண்டே ஹீரோயின் வந்துடுறாங்க, அந்த லவ் போர்ஷன் வந்துடுது. அது வரைக்கும் அங்கே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோமே அந்த கலை எங்கடா போனா அப்படின்ற மாதிரி ஆகிட்டு அப்படியே வேறு மாதிரி ஆகிடுறோம். ஸோ அந்த ஃபீல் நமக்கு கிடச்சிருந்தாதான் இவன் இன்னொரு விஷயத்தை அந்த அடையும் போது நமக்கு அந்த ஹாப்பினஸ் வந்து கனெக்ட் ஆகும். அங்கே வந்து அதோட கட்டானனால நமக்கு வந்து அவன் ஃபைனலி வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த கனெக்டிவிட்டி வந்து சுத்தமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் சில லாஜிக் விஷயங்கள்லாம் வந்து பயங்கரமாக வந்து இதில் மிஸ் ஆச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா ரொம்ப அவசரமாக வந்து அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சில விஷயங்கள்லாம் வந்து எமோஷ்னலி வந்து பேசிகிட்டு இருக்கிற டைமில் ஒன் ருபி காயின் பூத்துலேருந்து தான் பேசுகிறாப்புல. ஆனால் வந்து ஒம்பது மணி நேரமாக ஒரே காயினை போட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. அது வரைக்கும் அவங்க வீட்டில் வந்து ஃபோன் இல்லை, பூத்தில் தான் போயிட்டு ஃபோன் ப பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அங்கே வந்து செல்ஃபோன் வந்து இருக்குது அவங்க வீட்டில். ஸோ இந்த மாதிரி சில லாஜிக் விஷயங்கள்லாம் இருக்குது. டேய் எப்பட்றா எப்பட்றான்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. ஸோ இந்த கனெக்டிவிட்டி மிஸ் ஆனது தான் இந்த படத்தில் இருக்கிற பிக்கெஸ்ட் ட்ராபேக்காக நான் பார்க்குறேன். அடுத்ததாக இந்த படத்தில் எனக்கு கொஞ்சம் அப்படியே இடிக்கிற மாதிரியான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயலாக் சொன்னேன் இல்லையா, டயலாக்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்தது, நாங்களாம் சில்லறையை சதறி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டயலாக்ஸ் இருந்தாலும் இந்த படத்துக்கு அதெல்லாம் தேவையான்ற மாதிரி சில டயலாக்ஸும் இருக்குது, மோட்டிவேட்டிங் டயலாக்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், காலேஜில் வந்து விமன் எம்பவர்மெண்ட்டுக்கான ஒரு டயலாக், பவர்ஃபுல் டயலாக், நான்லாம் வந்து ஸ்டன் ஆகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கற்று கற்றுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டேன். டயலாக்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. பட் அந்த விமன் எம்பவர்மெண்ட்டுன்னு பேசுகிறாங்கல்ல, அந்த ஒரு கதைக்கும் அந்த ஒரு டயலாக்ஸ்க்கும் இந்த இந்த பட கதைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ அந்த டயலாக்காகவே அந்த சீனை வைக்கணும், அதுக்காக இதை நம்ம க்ரியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஓட்டத்திலேயே போன மாதிரி இருந்தது இந்த மூவியில் பல இடங்களில். கிளைமேக்ஸ்லாம் ப்ரெடிக்டபிள் தான். ஸோ அதில் வந்து எந்த ஒரு சிக்கலும் எனக்கு இல்லை.
அண்ட் அந்த சிங்கிள் டேக் வந்து அட்டகாசமாக இருந்தது, வேறு லெவலில் இருந்தது. கவினோட பர்ஃபார்மன்ஸ்லாம் சான்ஸே இல்லை. இதெல்லாம் எனக்கு மட்டும்தான் இருந்தது. என் கூட ஒரு ஜீவன் வந்திருந்தா, அவளுக்கு வந்து படம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் அப்படியே போகும்போது என்னடி படத்தை பாதியிலே முடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டா. ஏன்னா அவளுக்கு அந்த கிளைமேக்ஸ் புரியவே இல்லை. ஸோ இந்த மாதிரி சில சிக்கல்கள்லாம் இந்த படத்தில் இருக்குது. எல்லாருமே நம்மள மாதிரியே பார்க்கும் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் சிக்கல் கேசஸ்க்கும் படம் வந்து புரிகிற மாதிரி இல்லை. ஸோ இது வந்து பர்சனலி நான் வந்து ஃபீல் பண்ண ஒரு ஃபீட்பேக் இது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் இந்த படத்தில் வந்து ஒரு சிக்கலாக இருந்தது. அண்ட் இதையும் தாண்டி இந்த படத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங் எலிமெண்ட் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில், அதுவும் எஸ்பெஷலி இந்த கொரோனா டைமில் நம்ம எல்லாருமே போட்டு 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 தேய்ச்ச ஒரு பாட்டு வந்து இந்த படத்தில் வந்து ப்ளேஸ் ஆகிருந்தது, which is totally unexpected. And வந்து அந்த சீக்வன்ஸ் ஆஃப் சாங், அந்த பிளேஸ்மெண்ட் ஆஃப் சாங் எல்லாமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. எதிரே பார்க்கல. நாங்களாம் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டோம். அந்த அளவுக்கு வந்து இந்த சாங் வந்து சர்ப்ரைசிங் எலிமெண்ட்டாக இருந்துச்சு. பட் மாண்டேஜஸில் தான் எனக்கு கொஞ்சம் சிக்கல் இருந்தது. இந்த இந்த ஷார்ட் இங்கே வச்சுருக்கலாமே, இந்த ஷார்ட்டை இப்படி வச்சுருக்கலாமே, இந்த லிரிக்ஸ்க்கு இந்த ஷார்ட்டை இங்கே வச்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து இந்த சாங் இந்த படத்தில் வச்ச பிளேஸ்மெண்ட் எல்லாமே வந்து வாவ் வேறு லெவலில் இருந்துச்சு. அண்ட் செகண்ட்லி இன்னொரு சர்ப்ரைசிங் எலிமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஒரு பிக்கஸ்ட் டேரக்டரோட கெஸ்ட் அப்பியரன்ஸ் இருக்குது. அண்ட் அது வந்து அதுவும் டோட்டலி எக்ஸ்பெக்டே பண்ணல. அண்ட் அவரும் நம்ம ஃபேவரட் டேரக்டராக போயிட்டாரா, அதனால பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் அவரோட ஸ்டைல்லே வந்து டைலாக் சொன்ன விதம்லாம் வந்துட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு இந்த படத்தில் ரொம்பவே லைக் ஓ அப்படின்ற கொடுத்த மொமெண்ட்ஸ் வந்து இது ரெண்டு விஷயங்கள் தான். Story, direction, screenplay, cinematography, editing, acting, costume, music, artwork and makeup, இது எல்லாம் சேர்த்து இந்த படத்துக்கு என்னோட rating seven out of ten. நீங்கள் இந்த ஸ்டார் படத்தை பார்த்துட்டிங்கன்னா உங்களோட கருத்துக்களையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் பார்க்கலைன்னா கண்டிப்பாக கவினோட ஆக்டிங் அண்ட் மியூசிக்காக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்கலாம். பார்த்துட்டு வந்து அகெயின் என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Let's have a healthy discussion. So என்னோடய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கானா. இது GHANA CRITIQUES. Take care.